இன்று நாம் காண இருப்பது ஆந்திர மாநிலம் விஜயவாடா அருகே உள்ள Undavalli குகையில் அமைந்துள்ள நான்கு தலங்கள் கொண்ட ஸ்ரீ அனந்த பத்மநாப சுவாமி குடவரை கோயில் ஆகும். ஆந்திர பிரதேசம் விஜயவாடா நகரிலிருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் கிருஷ்ணா நதிக்கரையில் அமைந்துள்ளது இந்த ஸ்தலம். இந்த குடவரை கோயில் கிபி நாலு முதல் ஐந்தாம் நூற்றாண்டை சார்ந்த குப்தர்கள் கால கட்டிடக்கலை முறைப்படி உருவாக்கப்பட்டு உள்ளன. இக்குடைவரை கோயில் நாலு தளங்களை உடையது. அடித்தளம் முற்றுபெறாத நிலையில் காணப்படுகிறது. கூரைகளை தூண்கள் தாங்குமாறு குடையப்பட்டுள்ளன. அடித்தளத்தில் மண்டபம் ஏழு தலைவாயில்கள் கொண்டுள்ளது. குகைக்கு உள்ளே உள்ள பிரம்மாண்டமான மார்பிள் கல்லில் செய்யப்பட்ட சயனகோல அனந்த பத்மநாதர் சிலை கண்களை கொள்ளை கொள்கிறது. ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்க. கண்டிப்பா இந்த மாதிரி குடைவு கோயிலை நாம் தமிழ்நாட்டில் காண்பது அபூர்வம். இது கிபி நானூற்றி இருபது மற்றும் கிபி அறுநூத்தி இருபது இடைப்பட்ட காலத்தில் ஆண்ட விஷ்ணு குந்தினா காலத்தில் கட்டப்பட்டிருக்கலாம் என நம்பப்படுகிறது. குப்த மன்னர்கள் வைணவத்தை கடைபிடித்தனர். இந்த ஆலயத்தில் உள்ள சிற்பங்கள் பல ராமாயண காட்சிகளை சித்தரிக்கின்றன. பல நரசிம்மரது சிற்பங்கள் காணப்படுகிறது. எனவே இவை குப்தர்கள் காலத்தில் கட்டப்பட்டிருக்கலாம் என்ற கூற்றை மேலும் வலுவாக்குகின்றது. இந்த ஆலயத்தில் அமைந்துள்ள விநாயகர் காண்போர் மனதை கொள்ளை கொள்ளும் வகையில் மிக பெரிதாக அமைக்கப்பட்டுள்ளது. சாந்த ரூபமாக காட்சியளிக்கின்றார். இது ஒரு காலத்தில் மிக பெரிய ஆலயமாக இருந்திருக்க வேண்டும். இங்கு அனைத்து கடவுள்களுக்கும் மூலவர்கள் அமைக்கும் வகையில் அறைகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. பின்னர் ஏதோ காரணத்திற்காக வழிபாடு இல்லாமல் போயிருக்க வேண்டும். இது முதலில் புத்த மத துறவிகளின் மடமாக இருந்திருக்க வேண்டும். பின்னர் இது சமண மத துறவிகளிடம் வந்து பின்னர் அந்த மதங்களின் அழிவிற்கு பிறகு குப்தர்கள் காலத்தில் வைணவ மதம் மறுமலர்ச்சி அடைந்தது. அப்பொழுது விஷ்ணுகுண்டின் மன்னர் இதனை வைணவ ஆலயமாக மாற்றியிருக்க வேண்டும் எனவும் கருதப்படுகிறது. அதற்கு தகுந்தாற்போல் ஒற்றுமைகள் இந்த ஆலயத்தில் காணப்படுகின்றது.
இது எல்லோராவில் உள்ள கைலாசநாதர் ஆலயத்தைப் போல மோனோலித்திக் என சொல்லக்கூடிய ஒரே பாறையில் குடையப்பட்ட ஆலயம் ஆகும். இந்த குடவரை கோயில் அஜந்தா, எல்லோரா, உதயகிரி போன்ற குகை கோயில்களை நினைவுபடுத்துகிறது. இரண்டாவது மாடியில் ஒரு ஆதிசேடன் மீது விஷ்ணு சயன கோலத்தில் காட்சியளிக்கின்றார். சிவ மற்றும் வைணவ சிற்பங்களும் வைணவ ஆழ்வார்கள் போன்ற சில சிற்பங்களும் பிற்காலத்தில் செதுக்கப்பட்டுள்ளன. மேல்தளம் முழுதும் கட்டி முடிக்கப்படாமலே உள்ளது. காண்போர் மனதை கொள்ளை கொள்ளும் இந்த சயன திருக்கோல அனந்த பத்மநாப சுவாமி கோயில் பிற்காலத்தில் ஏதோ காரணத்திற்காக வழிபாடு இல்லாமல் போய்விட்டது. இது இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையால் பாதுகாக்கப்படுகிறது. Undavalli குகைகள் அவற்றின் வரலாற்று முக்கியத்துவம் காரணமாக தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த நினைவுச் சின்னங்களாக வகைப்படுத்தப்பட்டு தற்போது பாதுகாக்கப்படுகிறது. அருகில் உள்ள இரயில் நிலையம் மற்றும் விமான நிலையம் விஜயவாடா. விஜயவாடாவிலிருந்து நிறைய பேருந்து வசதிகள் உள்ளன. நீங்கள் இந்த ஆலயம் செல்லும் பொழுது விஜயவாடா நகரில் அமைந்துள்ள புகழ்பெற்று விளங்கும் ஸ்ரீ கனகதுர்கா பவானி அம்மன் சமேத துர்கா மல்லேஸ்வர சுவாமி ஆலயத்திற்கும் மறக்காமல் சென்று வாருங்கள். நுழைவு கட்டணமாக பெரியவர்களுக்கு இருபத்தி ஐந்து ரூபாயும் சிறியவர்களுக்கு பத்து ரூபாயும் வாங்கப்படுகிறது. வரும் பக்தர்களின் வசதிக்காக தற்பொழுது கழிவறையும் தாய்மார்கள் வசதிக்காக பாலூட்டும் அறையும் அமைக்கப்பட்டுள்ளன. இதுபோன்று பழமையான ஆலயங்கள் பற்றியும் அதன் வரலாறு குறித்தும் அறிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.